Vijay, Vijay, Vijay Tamil Nadu முழுக்க பட்டி தொட்டி எங்கும் ஒழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரே பேர் விஜயா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கிற vijay அப்படிங்கிற மேஜிக்கல் நேம்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். thalapathy விஜயோட பேருக்கு பின்னாடி உண்மையான காரணங்களும் அதை தொடர்ந்து பரப்பப்பட்ட நிறைய வதந்திகளும் இருக்கு. ஸோ இதை பற்றி தான் ரொம்பவே ஓப்பனாக ஒரு இன்டர்வியூவில் அவருடைய தந்தை sa chandrashekar பேசியிருக்காரு. தமிழக வெற்றி கழக தலைவராக vijay அவருடைய ஐம்பதாவது பிறந்தநாளை இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காரு. ஐம்பதாவது பிறந்தநாள் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படிங்கிறதும் இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதற்கு பல்வேறு கொண்டாட்டங்களை அவருடைய ரசிகர்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாலும் கள்ளக்குறிச்சி மரணம் தொடர்பாக நடந்த சோகமான சில விஷயங்கள்னால எந்த விதமான கொண்டாட்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு நடிகர் vijay அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ அதனால அவரை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க ரசிகர்கள். அந்த வகையில் தான் அவருடைய பேர் காரணம் என்ன, ஏன் அந்த பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னு நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவருடைய தந்தை sa chandrashekar ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லியிருக்காரு. sa சந்திரசேகருக்கு vijay அப்படிங்கிற பேரே ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா vijay அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு அர்த்தமா. ஒரு அப்பாவா தன்னுடைய பையன் லைஃப்ல எப்பவுமே வெற்றியை மட்டுமே பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டு அந்த பேரை வச்சிருக்காரு. இதுதான் vijay பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான ரீசன். ஆனால் இந்த உண்மையை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணப்பட்ட நிறைய வதந்திகளும் இருக்கு. அதில் ஒன்று தான், விஜயோட தாத்தா வாகினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சுட்டு இருந்தாராம். பேரன் பிறந்ததும் அவரை தூக்கிட்டு அப்படியே ஸ்டுடியோக்கு போனாராம். நாகிரெட்டிட்ட அவரோட பேரனுக்கு பேர் வைக்க சொன்னாராம். அவர் தான் விஜய்னு பேர் வச்சாராம். இப்படி நிறைய ஊடகங்கள்ல கதை கட்டிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மியூசிக் டைரக்டர் vijay ஆண்டனியோட பேர்ல இருக்க விஜய்க்கும் sa chandrashekar தான் காரணமா. தம்பி பேர்ல விஜயை மட்டும் சேர்த்துக்கோ, வெற்றி தானா உன்னை தேடி வரும் அப்படின்னு எஸ்ஏசி சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் vijay ஆண்டனின்னு தன்னோட பேரை மாத்துறாராம். அதுக்கப்புறம் அவரோட கெரியர் ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். சிலருக்கு சில பேர் பிடிக்கும், ஆனால் எஸ்ஏசிக்கு ரொம்ப பிடிச்ச பெயர் vijay தானா. எல்லா அப்பாவுக்கும் அவருடைய பையன் இப்படி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ எஸ்ஏசிக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்தது. அவருடைய மகள் வித்யா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க புற்றுநோயால் இறந்ததுக்கு பிறகு vijay ஒரு மருத்துவராக வரணும், அதற்கு பிறகு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டராக தான் vijay ஆகணும் அப்படின்னு அவங்க அப்பா நினச்சிருக்காரு. ஆனால் பை பர்த்தாவே இவங்களோட ஃபேமிலியே ரொம்ப திரை பிரபலம், திரை பின்னணி கொண்ட ஒரு குடும்பம் அப்படிங்கிறதுனால விஜய்க்கு மருத்துவ படிப்பின் மேலே பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் திரையுலக நாடி வந்திருக்கிறாரு. அப்படிதான் அவருடைய திரைப்பயணம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஆனால் மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய அப்பா எஸ்ஐசியோட ஆசை. ஆனால் இருந்தாலும் அதையும் தாண்டி இப்போ ஊரே உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு நபரா, ஒரு நடிகரா, இப்போ அரசியல் கட்சி தலைவராகவும் vijay மாறிட்டு இருக்காரு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது.